தமிழ்நாட்டில் ரேஷன் கடையை அறிமுகப்படுத்தியது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவர் காலத்துல தான் தனியார் கிட்ட இருந்த ரேஷன் கடைகள் அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் வந்தது. இந்த திட்டத்தை வந்து அவங்க எப்படியோ ஒரு செயல்படுத்தி மக்களை ஏமாத்தணும்னு நினைச்சாங்களே ஒழிய இந்த திட்டம் முழுமையா செயல்படுத்துற எண்ணம் அவங்களுக்கு இல்லை. அவங்க அந்த தேர்தல் வாக்குறுதியிலிருந்து தப்பிக்கிறதுக்காக பெண்களுக்கு எல்லாம் நாங்க 1000 ரூபாய் தந்துட்டோம்னு சொல்லி கண் துடைப்புக்காக இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு திட்டம் இருந்தா அந்த திட்டத்தினுடைய பலன் கடைகோடியில் இருக்கணும்னு போய் சேரணும். அதுதான் திட்டம். நீ உனக்கு உன்னை சுத்தி இருக்கிற 10 பேருக்கு கொடுத்துட்டு நான் திட்டத்தை செயல்படுத்துன்னு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு போஸ்டர் அடிச்சுக்கிட்டு விளம்பரம் பண்ணிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு மீடியா மாஃபியாக்களை வச்சுட்டு விவாதம் நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அது திட்டம் கிடையாது. இந்த 5.5 கோடி கடன் வாங்கி தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மையை செஞ்சிருக்காங்க, என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதிகப்படுத்திருக்காங்க, உருவாக்கி இருக்காங்க, இல்லை என்ன கட்டமைப்புகள் சீர்படுத்தியிருக்காங்க, எதுவுமே இல்லை. இதை வாங்கி இன்னைக்கு பஸ் விட்ட இலவசமா பஸ் தந்தேன், 1000 ரூபாய் கொடுத்தேன்னு சொல்லி இன்னைக்கு டைலாக் பேசிக்கிட்டு அவங்க அப்பாவுக்கு பூங்கா அமைச்ச, நூலகம் கட்டின, பேனா வச்ச, இந்த மாதிரி ஒரு விரைய செலவுகளை பண்ணி இன்னைக்கு வந்து பொருளாதாரத்தை சீரழிச்சிட்டு இருக்காங்க.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
பரபரப்பா இயங்கிக்கிட்டு இருக்க இந்த அரசியல் சூழல்ல நாளுக்கு நாள் ஒவ்வொரு அரசியல் மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. அரசியல் சார்ந்து தேர்தல் சார்ந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் புதுசு புதுசாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல அஇஅதிமுகவுடைய தலைமையிலிருந்து ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்னன்னா, தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. முதல் 5 தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இது எந்த மாதிரியான தாக்கத்தை இப்ப இருக்கக்கூடிய தமிழக அரசியல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், இது எந்த மாதிரியான ஒரு ஆதரவு அஇஅதிமுகவுக்கு கொண்டு வர நினைக்கிறீங்க?
இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த 2026 பொதுத் தேர்தலை சந்திப்பதற்கு ஏறத்தாழ 75% பணிகள் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த கட்சியுமே இன்னும் தேர்தல் களத்துக்கே வரல. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தமிழ்நாடு முழுவதும் 182 தொகுதிகளில் அந்த தொகுதி மக்களை சந்திச்சு வாக்கு கேட்டு முடிச்சிட்டாரு. இன்னும் சில தொகுதிகள் தான் பாக்கி. அது ஒரு முதற்கட்டம். அடுத்து ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் 9 பேர் கொண்ட 40 வயதுக்கு உட்பட்ட, அதில் 3 பெண்கள் 6 ஆண்கள்னு இன்றைக்கு ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் வாக்குச்சாவடி வாக்கு கிளைகள் அமைக்கப்பட்டு அவங்க கிளைகள் எல்லா வாக்குச்சாவடியிலும் ஒரு நேரடியாக ஒரு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து ஒரு நெட்வொர்க் பண்ணி வச்சிருக்கோம்.
பொதுச் செயலாளர் நினைச்சாருன்னா எந்த பாகத்துல எந்த தெருவில் என்ன பிரச்சனைன்றதை அவர் நேரடியாக இணையதளத்தின் மூலமாக கேட்டுக்க முடியும், அவருக்கு தகவல் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு நெட்வொர்க் ஏற்கனவே பண்ணி வச்சிருக்கோம். இதற்கு அடுத்து தேர்தல் மக்கள்கிட்ட இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள்ல அந்த பகுதியில் என்ன பாதிப்புன்றதை கண்டு அதை தேர்தலில் எதை செய்ய முடியுன்றதுக்கு வாக்குறுதி தர்றதுக்காக அந்த தேர்தல் வாக்குறுதிக்கு தேர்வு செய்வதற்காக ஒரு குழு அமைச்சு அந்த குழு இன்னைக்கு பயணப்பட்டுட்டு ஏறத்தாழ ஒரு 70-75% அதுவும் முடிஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்து Tamilnadu முழுவதும் கட்சிக்காரங்கிட்ட யார் தேர்தலில் போட்டியிட விருப்பப்படுறாங்கன்னு அந்த விருப்ப மனுக்கள் பெறப்பட்டு அது அந்த விருப்ப மனு தந்தவங்களை அடைச்சி பேசி அதை ஒரு சமநிலைக்கு கொண்டு வந்து எந்த நொடியிலையும் வேட்பாளரை அறிவிக்கின்ற அளவுக்கு ஒரு தெளிவான ஒரு முன்னேற்ற ஏற்பாடுகளை செஞ்சு ஆக எல்லாமே. இப்போ அதுக்கு அடுத்து இப்போ தேர்தல் வாக்குறுதி இன்னைக்கு இந்த புத்தாண்டு தொடங்குற உடனே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிறந்த நாள், அந்த பிறந்த நாளில் எங்களுடைய முதற்கட்ட பணியாக தேர்தல் வாக்குறுதியை தந்திருக்கோம். அதுதான் இந்த இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த முதற் பகுதி வாக்குறுதியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கியிருக்கு. இது ஏற்கனவே இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்க, திமுகவில் கூட ரகுபதி எல்லாம் சொல்றாங்க, அவங்கள பார்த்து காப்பி அடிச்சாங்க. அவங்கள பார்த்து காப்பி அடிக்கல, அண்ணா திமுக தான் இன்றைக்கு இது போன்ற சமூக நல திட்டங்கள் மக்களுக்கு விலையில்லாமல் பொருட்களை தருகின்ற திட்டங்களை அறிமுகப்படுத்தியது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் ரேஷன் கடையை அறிமுகப்படுத்தியது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவர் காலத்துல தான் தனியார்கிட்ட இருந்த ரேஷன் கடையில் அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் வந்தது. ரேஷன் கடை வாங்கி செஞ்சார். அதுக்கு பிறகு அதுபோல புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்துல தான் 20 கிலோ விலையே இல்லாத அரிசி இன்னைக்கு வரைக்கும் தந்துட்டு இருக்கோம். படிக்கின்ற மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டி +1 +2 படிக்கின்றவங்க, அப்புறம் +1 +2 மற்றும் கல்லூரியில் படிக்கின்றவங்க லேப்டாப், இது போல பல திட்டங்கள் நாங்கள் தொடர்ச்சியாக விலையே இல்லாமல் தந்துட்டு இருக்கோம். அதனுடைய நீட்சியாக தான் இன்றைக்கு கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதியில நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இது Tamilnadu முழுவதும் இருக்கின்ற குடும்ப தலைவிகள் அத்தனை பேருக்கும் அரிசி அட்டை வச்சிருக்க அத்தனை பேருக்கும் 1500 ரூபாய் தருவோம்னு அறிவித்தோம். ஆனால் திமுக அதுக்கு முந்தி அந்த பிரசாந்த் கிஷோருடைய ஐபேக் நிறுவனத்தை வச்சுக்கிட்டு அவங்க ஏதோ ஒரு புதிய சாதனையாக 1000 ரூபாய் தர்றதை விளம்பரப்படுத்தி அவங்க வெற்றி பெற்று 565 வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அதனால இந்த திட்டங்கள் எல்லாம் வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தின திட்டம் தான். அதுக்கு பிறகு அப்போ கூட அவங்க வந்து சொன்னதை செய்யலை.
தொடர்ந்து போராடி ஒரு 28 மாதங்களுக்கு பிறகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் சட்டமன்றத்திலையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுவெளியிலும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்கள் நடத்திட்டு இருந்தோம். சட்டமன்றத்தில் தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார். அப்போ கூட அன்றைக்கு நிதியமைச்சராக இருந்த PTR Palanivel Thiagarajan அதெல்லாம் சாத்தியமே இல்லை, நம்முடைய நிதி நிலைக்கு அதை தர முடியாதுன்னு சொன்னாரு. இன்னும் ஒருபடி மேலே போய் துரைமுருகன் கிட்ட கேட்க சொல்ல கிண்டலா சொன்னாரு, சில்லறை மாத்திட்டு இருக்கோம் தருவோம். இப்படியெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் தொடர் போராட்டங்களுக்கு பிறகு ஒரு கட்டத்தில் தவிர்க்க முடியாத 28 மாதத்துக்கு பிறகு 1000 ரூபாய் தருவோன்றதை அவங்க செயல்படுத்துவோம்னு சொன்னாங்க. செயல்படுத்துவோம்னு சொல்லிட்டு அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இந்த அரிசி அட்டை வைத்திருக்கின்ற அத்தனை பேரும் வறுமை அரிசி அட்டை, சர்க்கரை அட்டை, ரெண்டு வகையான அட்டைகள் நம்முடைய ரேஷன் அட்டையா இருந்துட்டு இருக்கு, உணவு பங்கீட்டு அட்டை. இதுல ரேஷன் அரிசி அட்டை வச்சிருக்கவங்க அவங்க வந்து நியாய விலையில அரிசி கிடைக்கணும், உணவுப் பொருள் கிடைக்கணுன்றதுக்கு அவங்க வச்சிருக்காங்க. சர்க்கரை அட்டை வச்சிருக்கவங்க எங்களுக்கு அது தேவையில்லை, நாங்கள் பொருளாதார வகையில நாங்கள் சிறப்பாக இருக்கோம், அதனால தேவையில்லைன்னு அவங்களாவே அதிலிருந்து விடுவிச்சுட்டாங்க. அப்போ அந்த அரிசி அட்டை அத்தனை பேர் இருக்கும், இந்த பொருளாதார நிலையில் பின்தங்கியவர்கள் என்ற நிலை. இது வரைக்கும் அரசு வழங்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, புரட்சி தலைவி அம்மா காலத்திலும் சரி, புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலத்திலும் சரி, இந்த எல்லா திட்டங்களிலுமே இந்த அளவீடுகள் தான் பயன்பட்டது. இந்த வறுமை அரிசி அட்டை வச்சிருக்கவங்களை வச்சுதான் அது பொங்கல் நலத்திட்டங்களாக இருந்தாலும் வேட்டி சேலை வழங்குகிற திட்டம், எல்லா உதவிகளும் அதை வச்சுதான் அடிப்படையாக வச்சுதான் கொடுத்தாங்க. ஆனா இவங்க தான் முதல் முறையா ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய்ன்னு சொன்னவங்க, ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு 28 மாசம் அதை கவனிக்காம இருந்துட்டு கொடுக்காம இருந்துட்டு அதுக்கப்புறம் வற்புறுத்தல் வந்த உடனே இந்த குடும்ப தலைவிகளில் தகுதியானவர்களுக்கு தருவோம்னு சொல்லி ஒரு புதிய வரையறையை அவங்க உருவாக்குனாங்க. இந்த வரையறையை உருவாக்கி 1 லட்சம் பேருக்கு கொடுத்திருந்தாங்க. அதுவே எத்தனை பேருன்னு இன்னும் சரியா தெரியல. அப்போ அதுல வேற ஸ்டாலின் அந்த திட்டத்தை தொடங்கி வைக்க சொல்ல, இது உதவித்தொகை இல்லை, ஊக்கத்தொகை இல்லை, இது உரிமை தொகைன்னு சொன்னாரு. அப்போ உரிமை தொகைன்னா பெண்கள் குடும்ப தலைவிகள் அத்தனை பேருக்கும் உரிமையான தொகை தானே. உரிமைன்றது என்ன? குடும்ப தலைவிகளுக்கு உரிமை தொகைன்னா எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் பாகுபாடு இல்லாம தரணுமா வேண்டாமா? அதுதான் நாங்க தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தோம். அது தரல. இவங்க வந்து உரிமை தொகைன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வேண்டியவங்க அல்லது இவங்க ஒரு வீட்டில் 300 யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்தினா அவங்களுக்கு இல்லை. இப்படி இவங்களா ஒரு சில வரையறைகளை வச்சுக்கிட்டு பெரும்பகுதியானவர்களுக்கு நியாயமானவர்களுக்கு கிடைக்காம தனக்கு வேண்டியவர்களுக்கு, தன்னுடைய கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்களுக்கு அல்லது தனக்கு விருப்பமானவர்களுக்கு அதிகாரிகள் நினைச்சவங்களுக்கு கொடுத்தாங்களே ஒழிய முறையானவங்களுக்கு தெரியல. அது தமிழ்நாடு முழுக்க பல எதிர்ப்புகள் வந்தது. பலர் இந்த கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை எடுத்து வச்சாங்க. ஆனா அந்த கோரிக்கைகளை கூட இந்த அரசாங்கம் பரிசீலிக்கல. இன்னைக்கு தேர்தல் வந்த உடனே தேர்தல் பயத்துல இன்னைக்கு திடீர்னு என்ன சொல்றாங்க, 17,000 பேருக்கு நாங்கள் இந்த கூடுதலா தரப்போறோம்னு சொல்றாங்க. அப்போ இந்த 17,000 பேர் இவ்வளவு நாள் நல்ல நிலையிலிருந்து இப்போ ஏழை ஆயிட்டாங்களா? அந்த கேள்வி வருது இல்லைங்களா? அப்போ ஏன் அவங்கள முதல்ல நீங்க கணக்கிட சொல்ல அவங்க கண்ணு தெரியலையா, அவங்கள ஏன் ஒதுக்குனீங்கன்ற கேள்வி வருது. இது மட்டும் இல்லாம இந்த 17,000 பேர் மட்டும்தானா, வேற இது இந்த உதவி தேவைப்படுறவங்க தமிழ்நாட்டுல இல்லையான்னு கேள்வி எடுத்தா அதுக்கு என்ன சொல்றாங்க, இன்னும் நாங்க சேர்ப்போம், இதுக்கு பிறகு நாங்க பரிசீலனை செஞ்சு சேர்த்துக்கிறோன்றாங்க. ஆக இந்த திட்டத்தை வந்து அவங்க எப்படியோ ஒரு செயல்படுத்தி மக்களை ஏமாத்தணும்னு நினைச்சாங்களே ஒழிய இந்த திட்டம் முழுமையா செயல்படுத்துற எண்ணம் அவங்களுக்கு இல்லை. அவங்க அந்த தேர்தல் வாக்குறுதியிலிருந்து தப்பிக்கிறதுக்காக பெண்களுக்கு எல்லாம் நாங்க 1000 ரூபாய் தந்துட்டோம்னு சொல்லி கண் துடைப்புக்காக இதை பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது நாங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, இதுவரைக்கும் நலத்திட்ட உதவிகள் அத்தனையும் எந்த பாகுபாடு இல்லாம, மாறுபாடு இல்லாம, வேறுபாடு இல்லாம எல்லாருக்குமான திட்டங்களா இருந்தது. இப்போ ஒரு ஒண்ணு வேணாம், ஒரு இடஒதுக்கீடு, சமூக நலத்திட்டங்கள் எல்லாமே ஒரு இடஒதுக்கீடுன்னு வச்சுங்க. இடஒதுக்கீடு யாருக்கு அந்த இடம் ஒதுக்கப்பட்டதோ அவங்கள பாகுபாடு இல்லாம தரணும். நீ பணக்காரன் உனக்கு இல்லைன்னு சொல்ல முடியுமா? நீ மாசம் சம்பாதிக்கிற அதனால உனக்கு இல்லைன்னு சொன்னா அந்த இடஒதுக்கீடுக்கு அர்த்தம் இருக்கா?
இல்ல.
அப்போ இதுல மட்டும் ஏன் அந்த பாகுபாடு பாக்குறீங்க? ஒருத்தர் இன்னைக்கு வந்து வசதியா இருப்பாங்க, அடுத்த நாள் வந்து இல்லாம இருப்பாங்க, அது வேற. ஆனா ஒரு சமத்துவம்ன்றது நீ பெண்களுக்கு அந்த திட்டம் என்றால் அது பெண்கள் எல்லாருக்கும் தானே தரணும். குடும்ப தலைவர்கள்னா எல்லா குடும்ப தலைவிக்கு தானே வரணும். அதுல தகுதியானவர்கள் தகுதி இல்லாதவர்கள் நீங்க நிர்ணயிக்க சொல்ல, அப்போ அரசாங்கம் அது அந்த தகுதியை நிர்ணயிக்கின்ற அதிகாரம் எப்படி வந்தது? ஒரு குடும்பத்துல யார் தலைவர்ன்றதை, யார் அந்த குடும்ப தலைவி சரியானவங்களா இல்லையா, தகுதியானவங்களா இல்லைன்னா அந்த குடும்பம் தான் முடிவு பண்ணணும். அரசாங்கம் எப்படி முடிவு பண்ணணும்? அரசாங்க அதிகாரி எப்படி முடிவு பண்ணலாம்? ஆக இந்த அடிப்படையே தவறாக அவங்க வந்து அதை செஞ்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு என்ன புரட்சி தமிழர் எடப்பாடியார் மிக தெளிவா சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் ஏற்கனவே அறிவித்ததை போல 1500 ரூபாய் போன தேர்தல் அறிவித்தோம், நீங்க நம்பாம அவங்கள தேர்ந்தெடுத்தீங்க, அவங்க 1000 ரூபாய் தரேன்ட்டு அதுல பாகுபாடு பார்த்து ஏமாத்திட்டு இருக்காங்க. அது இல்லை, நாங்க மறுபடியும் ஆட்சிக்கு வருவோம், வந்தா 2000 ரூபாய் தருவோம், இந்த அரிசி அட்டை வச்சிருக்க அத்தனை பேருக்கும் தருவோம். இன்னும் சொல்ல போனா கூடுதலா இன்னொன்னையும் சொல்ற, அது போன தேர்தலையே நாங்க சொன்னது, ஒரு குடும்பத்தில் பெண்களே இல்லை ஆண்கள் என்றால் அந்த ஆண்களில் ஒருவருக்கு தருவோம்.
அதனால எங்களுக்கு வந்து இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்தணும்னு தெரியும். அதுக்கு
ஆனா மூத்த அமைச்சரான நேரு இன்னைக்கு என்ன கிண்டலா சொல்றாருன்னா, இந்த மாதிரி திட்டம்லாம் எங்களை பார்த்து அவங்க காப்பி அடிக்கிறாங்க, ஆண் இருந்தா அது பெண்ணுன்னு மாத்தி போட்டுக்கிறாங்க.
இல்லை ஏங்க, இவங்க வந்து யாரை பார்த்து காப்பி அடிச்சாங்கன்றது உலகத்துக்கே தெரியும். நான் கேட்கறது என்ன, கொரோனா காலம் உங்களுக்கு நல்லா தெரியும். கொரோனா காலத்துல ஒரு வருமானமும் இல்லை, அரசாங்க நிர்வாகமே செயல்படலை, எந்த வருவாயும் இல்லை, பத்திரப்பதிவு இல்லை, டாஸ்மாக் இல்லை, எதுவுமே இல்லை. 8 மாசம் அரசாங்க ஊழியர்கள் அத்தனை பேருக்கு சம்பளம் கொடுத்தமா இல்லையா? ஆசிரியர்கள் அத்தனை பேரும் வீட்டுல உட்கார்ந்துருந்தாங்க, பள்ளிக்கூடங்கள் திறக்கப்படவில்லை, சம்பளம் கொடுத்தோமா இல்லையா? அம்மா உணவகத்தின் மூலமாக மக்களுக்கு தேவையான உணவு அளிக்கப்பட்டதா இல்லையா? எந்தவித குறையும் இல்லாம தேவையான மருத்துவ சிகிச்சைகள் தரப்பட்டதா இல்லையா? தற்காப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டதா இல்லையா? எல்லாமே அரசாங்கம் இயங்குச்சா இல்லையா? அரசாங்கம் வந்து முழுமையா அரசாங்க நிர்வாகம் வருமானமே இல்லாம ஓராண்டு நடந்ததா இல்லையா? அந்த ஓராண்டு முடிவுல கொரோனா முழுமையா வெளியேறாத நிலையில அந்த பொங்கல் வந்தது. தமிழர்கள் பொங்கல் திருநாளை கொண்டாடணுன்றதுக்காக தமிழர்களுடைய பாரம்பரிய பண்டிகை, தமிழர்களுடைய உழைப்பு திருநாள், உழவர் திருநாள், அறுவடை திருநாள், அந்த பொங்கலை பாரம்பரியமா கொண்டாடிட்டு வர்ற மக்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடணும்னு 2500 ரூபாய் கொடுத்தோமா இல்லையா? அன்னைக்கு 14 வகையான பொருட்கள் கொடுத்து பொங்கலை கொண்டாட வச்சோமா இல்லையா? அன்னைக்கு நாங்க தகுதியானவங்க பார்த்தோமா? அன்னைக்கு எல்லாருக்கும் கொடுத்தோம்ல, அரிசி அட்டை வச்சிருந்த அத்தனை பேருக்கும் கொடுத்தோம்ல. அது மாதிரி கொடுங்க. ஒரு திட்டத்தை நீங்க ஏன் ஒரு சமூக நல திட்டமாக எந்த திட்டமா இருந்தாலும் அதுல தகுதி அடிப்படைன்றது நீங்க ஏன் தகுதி நிர்ணயிக்கிறீங்க? தகுதின்றது ஒரு குடும்ப தலைவினா குடும்ப தலைவியா இருக்கிறது தான் தகுதி. அதுக்கப்புறம் நீங்க வந்து நீ குடும்ப தலைவி இல்லை, ஏன்னா நீ 300 யூனிட் மின்சாரத்தை யூஸ் பண்ற, அதனால நீ குடும்ப தலைவி இல்லைன்னு ஒரு அரசாங்கம் சொல்லிச்சுன்னா இது அயோக்கியத்தனம் இல்லையா? அதுதான் நான் கேட்கிறேன். அதனாலதான் இன்னைக்கு சொல்றோம், நீங்க இது எல்லாம் வந்து ஏமாற்றுகின்ற வேலை, மக்களை வந்து திசை திருப்புகின்ற வேலை, இது எல்லாம் இல்லை. இன்னைக்கு இந்த நாட்டுல இருக்கிற அத்தனை பேருக்கும் இப்போ நீங்க இந்த திட்டம் கொடுக்க சொல்ல 2000 ரூபாய் கொடுக்க சொல்ல ஏறத்தாழ ஒரு 2 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் வருவாங்க. அரிசி அட்டை வச்சிருங்க 2,24,000. இன்னைக்கு சரியான புள்ளி விவரம் எனக்கு தெரியல. இந்த அத்தனை பேருக்கும் கிடைக்கணும். ஒரு திட்டம் என்றால் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலமா இருந்தாலும், புரட்சி தலைவர் அம்மா காலமா இருந்தாலும், புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலமா இருந்தாலும், ஒரு திட்டம் இருந்தால் அந்த திட்டத்தினுடைய பலன் கடைகோடியில் இருக்கணும்னு போய் சேரணும். அதுதான் திட்டம். நீ உனக்கு உன்னை சுத்தி இருக்கிற 10 பேருக்கு கொடுத்துட்டு நான் திட்டத்தை செயல்படுத்தணும்னு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு, போஸ்டர் அடிச்சுக்கிட்டு, விளம்பரம் பண்ணிக்கிட்டு, ஏமாத்திக்கிட்டு, மீடியா மாஃபியாக்களை வச்சுட்டு விவாதம் நடத்திட்டு இருந்தீங்கன்னா அது திட்டம் கிடையாது. அந்த திட்டத்தினுடைய பலனை அனுபவித்தவர்கள் அவங்க சொல்லணும். இன்னைக்கு கூட புரட்சி தலைவி அம்மா கொடுத்த மிக்சி, கிரைண்டர், ஃபேன் கடைக்கோடி தொண்டனுக்கு போய் சேர்ந்ததா இல்லையா? இன்னைக்கு புரட்சி தமிழர் கொண்டு வந்த 7.5 விழுக்காடு இன்னைக்கு Tamilnadu முழுக்க இருக்கிற கிராம பகுதியில் இருக்கின்ற அடுத்த வேலை உணவுக்கு வழி இல்லாத வீட்டு குழந்தை கூட இன்னைக்கு மருத்துவர் ஆகிறதுக்கு வழி வகுத்துதா இல்லையா?
அது ஒரு திட்டம். இதுல வந்து நான் என்னை பார்த்து உன்னை பார்த்து இந்த திட்டத்தில் பலனை வாங்கணும்னா அது திட்டமா? அது இன்னைக்கு அதிகாரிகள் போய் உங்களுக்கு இல்லை இருக்குன்னு சொல்ற அளவுக்கு நீ வந்து அந்த திட்டத்துல ஓட்டையை வெடிச்சிருந்தீங்கன்னா அது எப்படி எல்லாருக்கும் போய் சேரும்?
இந்த அவங்களுடைய அந்த ஒரு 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 தவறான விஷயத்தை அவங்க இன்னும் ஒரு எதுக்குமே தேர்தலுக்கே தயாராகல அப்படிங்கும்போது ப்ரெஸ்ஸை பார்க்கும் பொழுது ஒரு பயத்துல இதெல்லாம் பண்றாங்களோ, ஒரு பயத்துல உளறாங்களோ என்ன பண்ண தெரியாம. ஏன்னா ஒரு பக்கம் இங்க AIADMK வந்து ராணுவம் போல செயல்பட்டு இருக்கு. அவங்க வந்து எல்லாம் கட்டமைச்சிட்டாங்க, தேர்தலுக்கு ரெடியா இருக்கு, வேட்பாளர் ரெடியா இருக்காங்க அப்படிங்கும்போது இங்க கூட்டணியே உங்களுக்குள்ள சலசலப்பு ஏற்படுது.
அதுதான் இல்ல, அதுதாங்க அவங்க வந்து என்ன நினைச்சாங்க அண்ணா, நீங்க போன தேர்தலை பார்த்தீங்கன்னா, போன நாடாளுமன்ற தேர்தல் அதை தான் வச்சு அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க சாதாரணமா ஒரு அரசியல்ல நீங்க வந்து ஒரு நெறியாளர், ஒரு ஊடகத்துல இவ்வளவு நாளா இருக்கீங்க, நீங்க பல தேர்தல்களை பார்த்திருப்பீங்க, பல அரசியல்வாதிகளை பார்த்திருப்பீங்க. இப்போ என்ன நடந்தது? 2021 தேர்தல், 21 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாய்ப்பு இழந்தது. ஆனாலும் ஒரு வலிமையான எதிர்கட்சியா வந்தது. 2001 திமுக எதிர்கட்சியா கூட வர முடியல, ஒரு கேவலமான தோல்வியை சந்திச்சுது. ஆனா 2021 10 வருஷம் ஆட்சி நடந்ததுக்கு பிறகு ஒரு 75 பேர் கூட்டணி, 66 பேர் அதிமுகன்னு சொல்லி ஒரு பலமான எதிர்கட்சியா நாங்க உட்கார்ந்துருக்கோம்ல. மொத்தமே பாத்தீங்கன்னா கூட ஒரு 2% 2.5% ஓட்டு வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. இந்த 5 வருஷம் நாங்க பொறுமையா அடுத்த தேர்தலை நோக்கி எங்களுடைய பணிகளை செஞ்சிட்டு இருக்கோம். ஒரு எதிர்கட்சின்ற முறையில ஆளுங்கட்சிக்கு நாங்க எந்த தொல்லையும் கொடுக்கல. அவங்கள வந்து செய்யாத அவங்க மக்கள் பாதிப்புகளை எடுத்து சொன்னமே தவிர இந்த ஆட்சி 5 வருஷம் அவங்க செஞ்சு முடிக்கிட்டோன்னு தேர்தலை சந்திக்க நாங்கள் தயாரா இருக்கோம். தேர்தல் வந்த உடனே எங்களுடைய பணிகளை களத்துல நின்று இன்னைக்கு ஆற்றிக்கிட்டு இருக்கோம். நான் கேட்கிறேன், இந்த 5 வருஷத்துல இன்னைக்கு அடுத்த தேர்தல் வருது. இப்போ போட்டின்றது 2021 அந்த தோல்விக்கு பிறகு 2026 தான் edappadi palaniswami தேர்தலை சந்திக்கிறார். இதுதான் அந்த உண்மையான களம். இதுக்குள்ள அவர் தொடர்ந்து தோல்வி அடிக்கிறார், இது ஒன்று ஏதோ கதை விடுறீங்க. இவங்களுக்கு என்ன சொல்றாங்க, 2024 தேர்தலை சொல்றாங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 40 இடத்துல வெற்றி பெற்றது, அதனால தமிழ்நாட்டுல வந்து எங்களை அசைக்க முடியாது, நாங்க தான் நிரந்தரன்றாங்க. ஆனா இவங்க ஒரு உண்மையை மறைஞ்சிடுறாங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, 2021 சட்டமன்ற தேர்தலையும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருந்தது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தனியா போட்டிட்டது, பாரதிய ஜனதா கட்சி தனியா போட்டது. ஆக எங்க கூட்டணி பிரிஞ்சதுனால அவங்க வெற்றி பெற்றாங்களே தவிர நாங்க தொடர்ந்து ஒற்றுமையா இருந்து இணைஞ்சு போட்டிட்டு இருந்தா வெற்றி பெற்றிருக்க முடியுமா? திமுக 40 இடத்துல ஜெயிச்சிருக்க முடியுமா?
முடியாது.
இவ்வளவு அது தொடர் வெற்றியா? ஆக திமுக கூட்டணி பலமான கூட்டணின்னு இன்னைக்கு பேசுவாங்களா? ஆக எங்களுடைய இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் தான் திமுக பலமான கூட்டணியா இன்னைக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. அதை வந்து ஊடகங்கள் சிலர் உணரலனாலும் திமுக உணர்ந்திருக்கோம்ல. அவங்க என்னைக்கு ஒன்னா சேர்ந்தாங்களோ அன்னைக்கே அவங்களுக்கு குளிர் ஜுரம் வந்துருச்சு. என்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், அவருடைய தலைமையில் தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்போம், அவருடைய தலைமையில் தான் பேச்சுவார்த்தை நடத்துவோம், அவர் தான் கூட்டணியை வழிநடத்துவார்னு சொல்லி என்னைக்கு சொன்னாரோ அன்னைக்கே இவங்களுக்கு வந்து நாம பலமா இல்லை, நமக்கு இணையா அவங்க கூட்டணி வந்துருச்சுன்னா நம்ம தேர்தல் எதிர்கொள்றது சிக்கல்னு அவங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நடவடிக்கைகள் இந்த கட்சியில எப்படியாவது பிளவு உருவாக்கலாம், இந்த அதிமுகவை வந்து பலகீனப்படுத்துறது என்னென்ன பண்ண முடியுமோ பண்ண பார்த்தாங்க. அதையெல்லாம் நாங்கள் எதிர்கொண்டு அண்ணன் எடப்பாடியாரை வந்து சரியா செஞ்சுட்டு இன்னைக்கு ஒரு திடமான தலைவராக, மக்களுடைய செல்வாக்குள்ள தலைவராக இன்னைக்கு 142 தொகுதிகளில் யாரையும் எதிர்பார்க்காம களத்துல போய் நின்று ஒரு மக்களை சந்திச்சு இன்னைக்கு கட்சியினுடைய நிலைமையும் தமிழ்நாட்டினுடைய நிலவரத்தையும் அவர் வெளிப்படுத்திட்டாரு. இப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து அவங்களால வெற்றி பெற முடியாது. ஏன்னா அவருடைய 4.5 ஆண்டு கால ஆட்சியையும் இன்னைக்கு திமுகவினுடைய 4.5 ஆண்டு கால ஆட்சியும் ஒப்பிட்டு பார்க்கிறவங்க அந்த ஆட்சியில் கிடைத்த நன்மைகள், இந்த ஆட்சியில் கிடைத்த பாதிப்புகள் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்க சொல்ல எந்த வகையிலும் அதிமுக இன்னைக்கு அவங்க கொண்டு வந்த ஆடு மாடு வழங்குகின்ற திட்டம், இது போல எண்ணற்ற திட்டங்கள் இன்னைக்கு நிறுத்தப்பட்டிருக்கு. அம்மா மினி கிளினிக் இல்லை இன்னைக்கு, இது போல அம்மா பசுமை திட்ட வீடுகள் இல்லை, இன்னைக்கு எல்லா திட்ட அம்மா உணவகங்கள் இன்றைக்கு சீரழிக்கப்பட்டிருக்கு. இப்படி எல்லாமே இவங்க வந்து இன்னைக்கு செயல்படுத்தல. தங்கத்தை தாலி தர்றது திட்டம், திருமண உதவி திட்டம், எத்தனையோ திட்டங்கள் இன்னைக்கு திமுக ஆட்சியால் கைவிடப்பட்டிருக்கு. இவ்வளத்தையும் செஞ்சுட்டு இன்னைக்கு இந்தியா சுதந்திரம் பெற்று தமிழ்நாட்டில் ஆட்சி அமைந்த இந்த 70-75 வருஷத்துல வாங்கின கடன் மொத்தத்தையும் இவங்க இப்ப வாங்கியிருக்காங்க. அண்ணா 4.5 3.75 கோடி என்னவோ கடன் அதிமுக ஆட்சியில விட்டுட்டு வந்தவங்க, விட்டுட்டு வர சொல்லியிருந்தா அதையே கடன் சொல்லி பெரிய விவாதம் பண்ணவங்க, வெள்ளை அறிக்கை தரேன்னு சொன்னவங்க இன்னைக்கு 5.5 கோடி கடன் வாங்கி வச்சிருக்காங்க. இந்த 5.5 கோடி கடன் வாங்கி தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மையை செஞ்சிருக்காங்க, என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதிகப்படுத்திருக்காங்க, உருவாகி இருக்காங்க, இல்லை என்ன கட்டமைப்புகள் சீர்படுத்திருக்காங்க, எதுவுமே இல்லை. இதை வாங்கி இன்னைக்கு பஸ் விட்ட இலவசமா பஸ் தந்தேன், 1000 ரூபாய் கொடுத்தேன்னு சொல்லி இன்னைக்கு டைலாக் பேசிக்கிட்டு அவங்க அப்பாவுக்கு பூங்கா அமைச்ச, நூலகம் கட்டின, பேனா வச்ச, இந்த மாதிரி ஒரு விரைய செலவுகளை பண்ணி இன்னைக்கு வந்து பொருளாதாரத்தை சீரழிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறது, இந்த பத்திரிகையில பக்கம் பக்கமா விளம்பரம் கொடுக்கறது, இதெல்லாம் ஒரு திட்டம் சொல்லி இன்னைக்கு நாள்தோறும் ஒரு திட்டத்தை அறிவிச்சு அதுல ஸ்டிக்கர் ஒட்டுறது, விளம்பரம் பண்றது, இந்த மீடியா மாஃபியாக்களுடைய விவாத மேடை அமைச்சு அதை பேசுபொருளாக்கி யதார்த்த நிலையை, கள நிலவரத்தை, மக்களுடைய பாதிப்புகளை வெளியே தெரிய விடாம மறைச்சிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்குதான் இந்த பணம் செலவழிக்கப்பட்டிருக்கு. அதுதான் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக தெளிவா சரியா சொல்லியிருக்கு. இன்னைக்கு இவங்க வாங்கின பணத்துல 4 லட்சம் கோடி இவங்க கொள்ளடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு துறையிலும் என்னென்ன வகையான கொள்ளை நடைபெற்றிருக்கு, அதுக்கு வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதியை வச்சு விசாரணை பண்ணுங்கன்னு அதிமுக கேட்குது. அதனுடைய இவங்க கொண்டு வந்த பணத்தை இதை தான் ஏற்கனவே இடி என்ன சொல்லுது, நேருனுடைய தம்பி அவங்க நிறுவனங்கள்ல அவங்க வேற ஒரு வழக்குல வந்து ஆய்வு செய்ய சொல்ல அதுல இருந்து கிடைச்ச ஆவணங்களை கொண்டு நேரு வந்து ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு 150 பேருக்கு 888 கோடி கொள்ளடிச்சிருக்காரு. அவருடைய டெண்டர் விடுறதுல 1000 சில்லற கோடி கொள்ளடிச்சிருக்காரு. இவர் மேல எஃப்ஐஆர் போடுங்கட்டு 200-300 பக்கம் ஆவணங்களை கொடுத்து எஃப்ஐஆர் போட சொல்றாங்க. அதை போடாம இவங்க காலம் தாழ்த்திட்டு வராங்க. இப்படி இவங்க வந்து பலகீனங்கள் வந்து கொள்ளடிக்கிறது மட்டுமே. இவங்களுக்கு என்ன நினைப்புன்னா, இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு பாரதிய ஜனதா கட்சின்ற பேய் வருது, அந்த பேய் கிட்ட இருந்து எங்களை காப்பாத்து, தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்கு நாங்க தான் இருக்கிறோம்னு சொல்லி இன்னைக்கு அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய நினைப்பு என்னன்னா, எடப்பாடி பழனிசாமியை பற்றியோ அல்லது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றியோ மக்களிடம் பேசினால் அல்லது குறை சொன்னால் எடுபடாது. ஆனா நரேந்திர மோடியும் பாரதிய ஜனதா கட்சியும் குறை சொன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துப்பாங்கன்னு நினைச்சிட்டு அவங்க சொல்லி இன்னைக்கு அதை வச்சுட்டு வெற்றி பெறலாம்னு நினைச்சிட்டு புலிக்கு பயந்தவங்க எல்லாம் என் கூட வாங்கன்னு சொல்லி அழைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னா, இது வந்து நாடாளுமன்ற தேர்தல் இல்லை. நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவை யார் ஆளணும், நரேந்திர மோடி ஆளணும்னா ஐஎன்டிஏ கூட்டணி ஆளணுமான்ற விவாத பொருள் அது வேற, அது முடிஞ்சு போச்சு. இப்போ மத்தியில நரேந்திர மோடி முதலமைச்சராக இருக்கிற, பிரதமராக இருக்கிறாரு, அவங்க ஆட்சி நடக்குது. ஆனா இப்ப இந்த தேர்தல் என்பது எடப்பாடி பழனிசாமியினுடைய 4 ஆண்டு 2 மாதங்களுடைய ஆட்சி நல்லாட்சியா, ஸ்டாலினுடைய அந்த 4.75 ஆண்டுகள் ஆட்சி நல்லாட்சியான்றதான் விவாதம். அதுதான் பேசுபொருள், அதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய இன்னைக்கு தேர்தல் களத்தினுடைய தேவையான மக்கள் அதை பத்தி விவாதங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க இந்த விவாத களத்தையே மாத்துறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி இல்லாத ஒரு இதுவை சொல்லிட்டு இருக்காங்க. அதனாலதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவா இருக்கு. எங்களுக்கு ஆட்சியில நாங்க யாரோடையும் பங்கேற்க மாட்டோம். பாரதிய ஜனதா கட்சி எங்களுக்கு கூட்டணி தான், ஆனா அந்த கூட்டணி கொள்கை கூட்டணி இல்லை.
அவங்களுடைய கொள்கையை அவங்க செய்வாங்க, எங்களுடைய கொள்கை எங்களுக்கு பெருசு, நாங்கள் அதை தான் கடைபிடிப்போம். அந்த ஆட்சி அதிமுக பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். edappadi palaniswami தான் முதலமைச்சர். இதுல எந்த சமரசுக்கும் எங்களுக்கு இடம் இல்லைன்ட்டு நாங்கள் உறுதியா இருக்கிறோம். அதனால இன்னைக்கு விவாத பொருள் என்பது இன்னைக்கு தமிழ்நாட்டில் தேர்தல் கள நிலவரம் என்பது ஸ்டாலின் ஆட்சியை எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சியை ஒப்பிட்டு பார்க்கறாங்க. இன்னைக்கு அவருடைய அணுகுமுறை எப்படி இருக்கு? எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கும் ஒரு சாதாரண கிராமத்து விவசாயியா மக்களை சந்திக்கிறாரு, மக்களோட பேசுறாரு, மக்களுடைய தேவைகளை அவர் புரிஞ்சுக்கிறாரு, அவங்களுக்கு விளக்கம் சொல்றாரு. எந்த வித கூச்சமும் இல்லாமல் அதிமுக ஆட்சியில எந்த வித பாதிப்பும் மக்களுக்கு இல்லாததுனால அவர் தைரியமா இன்னைக்கு மக்களை சந்திக்க முடியுது. ஆனா ஸ்டாலினுடைய நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியும். அவருடைய பாதுகாப்பு இல்லாம அவருடைய அமைச்சர்களே போக முடியாத நிலைமை இன்னைக்கு Tamilnadu முழுவதும் இருக்கு. அதனால இவருடைய ஆட்சியினுடைய சாதனை என்னன்றது அவரே சொல்லுகிறார். தனக்குத்தானே உலகத்திலே சிறந்த சூப்பர் முதலமைச்சர் நான் தான்றாரு, இந்தியாவிலேயே சிறந்த ஆட்சி நான் தான்றாரு. அதனால அவரும் அவருடைய மகன் உதயநிதியும் தான் சொல்றாங்களே தவிர அமைச்சர் கூட சொல்றது இல்லை அவங்களுக்கு. ஏன்னா அவங்க நிலவரம் தெரியும். அதனால இது வந்து ஒரு விளம்பர ஆட்சி, இது வந்து போலியான ஆட்சி, பொய் வாக்குறுதிகளை தந்து செஞ்ச ஆட்சி. இந்த ஆட்சி ஏற்கனவே 525 வாக்குறுதிகளை தந்து இது வரைக்கும் அதுல எதையுமே முழுமையா செய்யாம 1-2 செஞ்சுட்டு அதையே பெரிய சாதனையா சொல்லி இந்தியாவிலேயே சிறந்த மாநிலம் சொல்லி இவங்களுக்கு இவங்களே ஸ்டிக்கர் ஒட்டிட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க. இந்த நிலை அவங்க வந்து இந்த நிலையில ஏற்கனவே கொண்டு வந்த திட்டங்கள் எதையுமே செயல்படுத்தலை, வாங்கின மனுக்கெல்லாம் வைகாத்துல மிதக்குது. இந்த நிலையில இவங்க புதுசா கனவு காணுங்கள், உங்க கனவெல்லாம் நான் நிறைவேற்ற போறேன்னு ஒரு கதை விட்டுட்டு தெரியுறாங்க. இவங்க கனவு வந்து முதல்ல இந்த ஆட்சி ஒழியணுன்றதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய கனவு. அந்த கனவு நிறைவேறும். அதை நிறைவேற்றுகின்ற பணியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் எப்போவோ கையில் எடுத்துட்டாரு. இன்னும் தேர்தல் என்னைக்கு நடந்தாலும் அதிமுக வெற்றி பெற்று பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும்.
உங்கள் நெருக்கடியான நேரத்துல எங்களுடைய கேள்விகளுக்கு ரொம்ப அழகா பதில் சொல்லி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு மிக்க நன்றிங்க.
மிக்க நன்றி.